தோல் நோய் தீர்க்கும் ஆதிசக்தீஸ்வரர். காசியை விட சிறப்பு பெற்ற தலமாக போற்றப்படுவது திருமுதுகுன்றம் என்னும் விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். இந்த திருத்தலத்தின் ஈசானிய மூலையில் சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது கோபர்வதம் என்னும் தேவஸ்தான கோபுரபுரம் என்ற ஊர். நந்தியம் பெருமான் உமாதேவியின் வழிபாட்டிற்கு உதவி செய்ததால் இத்தலம் கோபர்வதம் என்றும், ஆதியில் இங்கு சிவபெருமானை உமாதேவி வழிபட்டதால் ஆதிசக்தீஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் தாலுகாவில் உள்ளது தேவஸ்தான கோபுரபுரம் என்னும் கிராமம். இங்குதான் ஆதிசக்தீஸ்வரர் கோவில் என்னும் சிவாலயம் அமைந்திருக்கிறது. இங்கு மூலவராக ஆதிசக்தீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானும் ஆதிசக்தீஸ்வரி என்ற திருநாமம் கொண்ட அம்பாளும் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார்கள். விருத்தாச்சலம் ஆலடி வழித்தடத்தில் இந்த திருக்கோவில் இருக்கிறது. தல வரலாறு. இந்த ஆலயம் அமைந்த கிராமத்தில் புகழ்பெற்ற சித்தரான நந்தி பாராயணர் என்பவர் பல ஆண்டுகள் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னன் ஒரு முறை ஒரு பெரிய ஊர்வலத்தில் இந்த சித்தரை தரிசித்தார். சித்தர் கண்களை திறந்ததும் மன்னனும் அவனுடன் வந்தவர்களும் ஊர் மக்களும் யோக நிலைக்கு சென்றுவிட்டனர். இதனால் சித்தரின் சக்தியை உணர்ந்து கொண்ட மன்னன் அந்த சித்தரை வணங்கினான். சித்தரின் அறிவுறுத்தலின்படி சித்தரால் வழிபட்ட லிங்கத்திற்காக அந்த மன்னன் இந்த ஆலயத்தை கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் வாழ்ந்த சசிவர்ணன் என்ற அந்தணர் தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானார். அவருக்கு தோல் நோய் பாதிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் சித்தரான நந்தி பாராயணரை பற்றி கேள்விப்பட்டு அவரிடம் தன் நோய் தீர்வதற்கான வழியை கேட்டு வந்து நின்றார். சித்தரின் அறிவுறுத்தலின்படி அந்தணர் இங்குள்ள கோவில் குளத்தில் நீராடினார். இதையடுத்து அவரின் தோல் நோய் முற்றிலுமாக குணமாகியது. அந்த அந்தணர் சித்தரின் சீடராக மாறி அங்கேயே வாழ்ந்து இறுதியில் கோவிலிலேயே முக்தி அடைந்தார். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் இருக்கிறது. எனவே இந்த கிராமம் தேவஸ்தான கோபுரபுரம் என்று அழைக்கப்பட்டது. தோல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து கோவில் குளத்தில் நீராடி இத்தல இறைவனையும் இறைவியையும் வழிபட்டால் அந்த நோயிலிருந்து விரைவில் நிவாரணம் பெறலாம் என்கிறார்கள். கோவிலின் அமைப்பு 5 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கியபடி அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆலயம். கோவிலுக்கு வெளியே நந்தி, பலிபீடம் மற்றும் துவஜஸ்தம்பம் ஆகியவை கோபுரத்திற்கு எதிரே கருவறையை நோக்கியவாறு காணப்படுகின்றன. கோவிலுக்குள் மகா மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கருவறை என்ற ரீதியில் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. கருவறையை நோக்கிய அர்த்த மண்டபத்தில் ஒரு சிறிய நந்தி உள்ளது. கருவறை துவாரபாலகர்களால் பாதுகாக்கப்படுகிறது. ஆதி சக்தீஸ்வரர் என அழைக்கப்படும் இத்தல மூலவர் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சுயம்பு மூர்த்தியான இவர் உயரமான சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். இவ்வாலய மூலவர் சிவலிங்கத்தின் மீது தினமும் சூரிய கதிர்கள் விழுகிறது. சூரியன் தன் கதிர்களால் வழிபடும் இவ்வாலய சிவலிங்கம் தினமும் வளர்ந்து வருவதாக செவிவழி செய்தி சொல்லப்படுகிறது. கருவறையை சுற்றிலும் கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகிய திருமேனிகள் அமைந்துள்ளன.
இவ்வாலயத்தின் தலவிருட்சமாக இலந்தை மரம் இருக்கிறது. கருவறைக்கு பின்புறம் இருக்கும் இந்த மரத்தின் கீழ்ப்பகுதியில் ஒரு மேடை மீது காமதேனுவின் சுதை சிற்பம் இருப்பதை காணலாம். இத்தல இறைவியின் திருநாமம் ஆதிசக்தீஸ்வரி. இந்த அன்னை தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து அருள்கிறார். ஆலய உள்பிரகாரத்தை சுற்றிலும் சுவரோடு இணைக்கப்பட்ட மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தின் தென்மேற்கு மூலையில் இரட்டை விநாயகர் சன்னதி உள்ளது. அந்த சன்னதிக்கு அடுத்ததாக உண்ணாமுலை அம்மன், விசாலாட்சியுடன் காசி விஸ்வநாதர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், விஷ்ணு, கஜலட்சுமி ஆகியோரின் சன்னதிகள் இருக்கின்றன. இது தவிர கோவில் வளாகத்தில் பைரவர், சனீஸ்வரர், நவக்கிரகங்கள் காணப்படுகின்றன. உள்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியபடி நந்தி பாராயணர் சித்தரின் சந்நிதி உள்ளது. இவரது சந்நிதிக்கு எதிரில் சசிவர்ணரின் சமாதி இருக்கிறது. இந்த இரு சந்நிதிகளும் மேல்பீடம் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் வடக்கு பகுதியில் 5 கிணறுகள் கொண்ட பெரிய குளம் உள்ளது. 1500 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் 10 நாட்கள் சித்திரை பிரம்மோற்சவம், ஆனி திருமஞ்சனம், புரட்டாசி அம்பு திருவிழா, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், மார்கழி ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி பிரதோஷம், அமாவாசை ஆகியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் வழிபாடு செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.